ஏட்டி போனவில ஒருத்தரும் காணுமட்டி. ஆ பொழுது வேற சாய போகுது, சீக்கிரமா வந்தாதானே வீடு போய் சேர முடியும். என்ன நடந்து போகணும்ல ஊருக்கு. ஆமாக்கா, ஒருவேளை அங்கேயே வச்சு சாப்பிட்டுட்டு வந்துருவாவளோ, நம்ம கிட்ட வந்து ஏமாத்திருவாவளோ. சே சே, ஸ்மைலி அக்கா அப்படிலாம் செய்ய மாட்டாவட்டி. எக்க அப்பனும் கண்ணாடி செய்வான்ட்டு நீங்க நினைக்கியலா? ஏட்டி அவி ரெண்டு பேரும் அப்படிப்பட்ட ஆட்கள் கிடையாது. ஆமா, வேற நம்மளுக்கு சும்மாயே உட்கார வச்சுட்டு போயிருக்காவே, எப்படினாலும் நமக்கு கொண்டு வருவாவே. இரு அமைதியா. ராணியக்கா நீங்க சாப்பிடாண்ட அண்ணக்கா, நேத்து தானக்கா சூட்டு வலி வந்திருக்கு, அது வயிற்று கடத்து விட்டுறோம் பத்துடுங்க, அதனால வேண்டாம் அண்ணக்கா.
ஆட்ட மல்லிக்குட்டி,
கொஞ்ச நாள் போறீங்க என்னக்கா, அதுக்கப்புறம் வேணா சாப்பிடுவோம்.
ஆ ஆட்ட மல்லிக்குட்டி.
எக்க நாளா உண்டாய் இருக்கும்போது நிறைய மாம்பழக்க, மாங்காய் மாம்பழம் இதெல்லாம் தான் எங்க வீட்டுக்காரர் வாங்கி வந்து தந்தாவ பத்துடுங்க. ராசத்தி அதெல்லாம் வந்து ஒவ்வொருத்தர் உடம்புக்கு ஒவ்வொரு மாதிரி இருக்கும் பத்துக்க. செல்லைகளுக்கு ஒத்துக்கிடும், செல்லைகளுக்கு ஒத்துக்கிடாது. ஆமா, அதை நம்ம பார்த்து தான் சாப்பிடணும். அதே மாதிரி ராணியக்கா குழந்தை பிறந்தாலும் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் தான் சேர்த்து பார்க்கணும். முத ஒரேடியே சாப்பிடக்கூடாது என்ன?
மல்லிக்குட்டி அதான் நீ என் பக்கத்திலே இருக்கியே, அப்புறம் எனக்கு என்ன கவலை?
அதுவும் சரிதாக்கா.
ஏட்டி மல்லிக்குட்டி,
ஐயா நொங்கு நொங்கு ஸ்மைலிக்கா வந்துட்டீலோ, என்ன இவ்வளவு நேரம்?
ஏட்டி மேலே ஏறி பறிச்சுட்டு பிறகு அவளோட கீழே இறக்கி விடண்டாமா? ஏத்தி விடுறதுக்கே ஒரு பாடு ஆயிட்டு.
எக்க நான் கூட நீங்க அங்கேயே உட்கார்ந்து சாப்பிட்டுட்டு வெறுங்கையை தான் வீசிட்டு வருவீங்களோன்னு நினைச்சிட்டேன்க்கா.
ஏட்டி அது எப்படி டீ கூட அந்த இலை விட்டுட்டு எப்படி டீ சாப்பிட முடியும்?
ஆமாக்கா, நான் எவ்வளவோ சொன்னேன், இந்த மல்லி அக்கா தான் கேட்கல.
ஏட்டி தெரியும் டீ, மல்லி அப்படிலாம் பேச மாட்டா, நீ தானே பேசுன சொல்லு.
ஆமாக்கா.
ஏட்டி கண்ணாடி வந்துவிடட்டும், அருவா அவகிட்ட தான் இருக்கு, அதுக்கப்புறம் வெட்டி தாரேன்னு.
இக்க நம்ம ஆளுக்கு ஒன்று சாப்பிட்டுட்டு பிள்ளைகளுக்கு ஒரு ரெண்டு நொங்கு கொண்டு போமாக்கா. பாவம்க்கா, ஆசையா எதிர்பார்த்துட்டு இருக்கோம் பத்தியில. வரத்துல சொல்லிட்டு தாக்கா வந்தேன், அம்மா தேடி காட்டுக்கு போறேன் வீட்டுல இருந்து விடுங்கன்னு சொல்லிட்டு தான் வந்தேன். அதான் தேடும் பத்தியில ரெண்டு கொண்டு போமா.
ஏட்டி மல்லிக்குட்டி அதெல்லாம் பிள்ளைகளுக்கு கொண்டு போகலாம், பின்னாடி நிறைய நொங்கு வருது டீ, ஆசை தீர எவ்வளவு வேணுமோ கொண்டு போங்க. ஏட்டி நானும் புளிச்சு குட்டிக்கு ரெண்டு நொங்கு கொண்டு போறேன், அவளும் நல்லா சாப்பிடுவா பார்த்துக்க.
ஆ சரிக்கா. இக்கா கண்ணாடியும் வந்துட்டா.
ஸ்மைலி அக்கா விட்டுட்டு வந்துட்டியே.
ஏட்டி இவ்விய மூணு வரையும் நம்ம தனியாக விட்டுட்டு வந்தோம்ல, பிறகு என்னாச்சுன்னு வந்து பார்க்கணும்ல டீ, அதான் வந்தேன் பார்த்துக்க.
சரிக்கா, நானும் உங்க பின்னாடி தான் நடந்து வந்துட்டு இருந்தேன்.
தெரியும் டீ, அதனால தான் வந்தேன். சரி டீ அருவாளை குடி, ஆளுக்கு ரெண்டு ரெண்டு நொங்கு வெட்டி கொடுத்துருவோம்.
இக்கா எனக்கு ரெண்டு பத்தாது.
ஏட்டி எவ்வளவு வேணுமோ சாப்பிடுங்க டீ, அதெல்லாம் நிறைய இருக்கு டீ.
ஆட்டங்க.
மல்லிக்குட்டி கண்ணாடி தம்பி ரொம்ப கஷ்டப்பட்டுட்டா, மரம் ஏறி மேலேருந்து கீழே விழுந்து.
என்னக்கா சொல்றிய? கீழே விழுந்துட்டாளா?
ஏக்கா அது வந்து மொதல் நொங்கு தூக்கி போட்டேன்னா அப்புறம் ரெண்டாவது கை தவறி அருவா கீழே விழுந்துட்டு பார்த்துடுங்க. மூணாவது கை தவறி நானே விழுந்துட்டேக்கா.
ஏட்டி அடியதான் பட்டுட்டோ?
ஏக்கா ஃபுல்லாக மண்ணுக்கா, மண்ணில் விழுந்தா எப்படிக்கா அடிபடும்? கொஞ்சம் லைட்டாக முதுகு மட்டும் வலிக்க பார்த்துடுங்க, வேற ஒன்றும் இல்லை.
அதான் டீ நான் முதையே ஏணி கொண்டு வருவேன்னு சொன்னேன், கேட்டியா?
ஐயே ஏக்கா அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
ஏட்டி எதனால இப்பவுமே சொல்லிருட்டி, பருவு வச்சுக்கிட்டே இருந்தா அது பெரிய இதாயிரும்.
ஏக்கா ஒன்றும் இல்லைன்னு சொல்கிறேன்லக்கா, பயப்படாதீங்க.
கரு கரு கருப்பாய், ஏன் தள்ளி போ.
இது யாருமா? ஏன் பனையிலேருந்து எப்படி இறங்குனியே?
ஏன் நான் எங்க இறங்குனேன்? காத்தடிச்சிச்சு அந்த ஆளை பொத்துன்னு கீழே விழுந்துட்டேன்.
ஐயோ கருப்பாயக்கா நீங்களும் கீழே தான் விழுந்தியலா? ஏதோ அடி அடி பட்டுட்டோ?
ஏன் எனக்கு அடிபட்டாலும் வலிக்காது.
ஆமா, கருப்பாய் ஒரு இரும்பு மனிதி.
ஏ ஆமா.
சரி, வரும்போது அந்த நொங்கையாவது எடுத்துட்டு வந்திலே புண்ணியத்துக்கு.
ஏ இது உங்களுக்குலாம் இல்ல, எனக்கு மட்டும்தான், யாருக்கும் தரமாட்டேன்.
ஆமா ஆமா, அது உங்களுக்கே பத்தாது.
ஏ ஆமா, இதை சாப்பிட்டுட்டு உங்க இதுல பங்குக்கு வருவேன்.
ஏட்டி சாப்பிட போறது நொங்கு, கேட்கறது பங்கா?
ஏன் நீ போய் தூக்குல தொங்கு.
ஏட்டி கருப்பு என்ன ரைமிங்க?
இல்ல டைமிங்கு.
ஏ அம்மா வந்து உட்காருங்கம்மா, நொங்கு வெட்டி தும்போம்.
ஏட்டி வெட்டிடுவியா நான் வரட்டா?
ஐயே எக்க நான் வெட்டிடுவேன் இருங்க. இந்தாங்கக்கா, முத யாரு சாப்பிட்றிய?
எட்டி குடு, ராணிக்கு கொடுப்போம்.
ஐயோ ஸ்மைலி அக்கா, ராணி அக்காளுக்கு வேண்டாம், நேத்து தானே வயிறு வலி வந்துச்சு.
ஏட்டி சாப்பிட்டா நல்லா குளிர்ச்சி தானே டீ?
இக்கா குளிர்ச்சி தான், செல்ல நொங்கு வந்து சாப்பிட்டா வயிறு கடுத்து கிடக்கும் விட்டுடுங்க, தாங்க முடியாது, அதனால வேண்டாக்கா.
ம் பரவாயில்ல ஸ்மைலி, நான் வேற என்னைக்காவது ஒரு நாளைக்கு சாப்பிட்டுக்கிறேன். இன்னைக்கு நீங்கள் எல்லாரும் சாப்பிடுங்க. ஏட்டி அந்த பிள்ளைய பார்க்க வச்சுல தின்ன மாதிரி இருக்கும்.
போற வழியில வேணா ஒரு இளநீ பறிச்சு கொடுப்போங்க்கா.
ஏட்டி குடிமி, எதுவும் தப்பா நினச்சிக்கிடாதானே? ம் பரவாயில்ல ஸ்மைலி.
ஏ எனக்கு தரலன்னா நான் தப்பா தான் நினைப்பேன்.
ஏம்மா இரும்மா, உன் பங்கு உனக்கு வரோம். ஏட்டி ராகம் நீ சாப்பிடுதியா?
கொடுங்க, அதுக்கு தானே இத்தனை நேரம் காத்து கிடக்கும்.
ஏட்டி மெதுவா சாப்பிடுட்டி, நாக்கு உள்ள போயிட போதே.
சாப்பிடும் போது பேசாதீங்க.
ஏட்டி அடுத்து வெட்டி.
இந்தாங்க.
மல்லிக்குட்டி இந்தா.
இக்க நீங்களும் ஒண்ணு சாப்பிடுங்கக்கா.
ஏ வளர்ந்த காலு எனக்கு வெட்டி தரியா அப்படி?
இந்தாங்க வந்து சாப்பிடுங்க.
இக்க போதுமா? இன்னும் ரெண்டு ஆளுக்கு ரெண்டு வெட்டி தரட்டா?
போதும் டீ, நீ சாப்பிடலையா?
இக்க மரம் ஏறினதுல இருந்து ஒரு மாதிரி இருக்குக்கா, நான் வீட்டுக்கு எடுத்துட்டு போய் சாப்பிட்டுக்கிறேன்.
ஏட்டி ஆமா, அப்ப தானே கொத்தோட தூக்கிட்டு போக முடியும்.
இக்க வேணாம், ஆளுக்கு ரெண்டு கொண்டு போங்கக்கா.
வேண்டாம்மா, நீ கஷ்டப்பட்டு பறிச்சிருக்க பத்தியா, உனக்கு வீட்டு தூக்கிட்டு போ. ஆச்சிக்கு அம்மாக்கெல்லாம் கொண்டு போ.
இக்க என்ன ரெண்டு வெட்டி தரேன்க்கா.
வேண்டாம்மா, போதும். பிள்ளைகளுக்கு மட்டும் ஆளுக்கு ஒண்ணு ஒண்ணு வெட்டி வை, மீதி உன் வீட்டுக்கு கொண்டு போ. கண்ணாடி, என் பிள்ளைக்கும் ரெண்டு வெட்டி வைப்ப.
ஆ சரிக்கா.
ஏட்டி அப்ப புளிச்ச குட்டிக்கு ஒன்று வெட்டுட்டி.
ஆ சரிக்கா. ராணி அக்கா உங்க மாமாக்கு வேணுமா?
ம் வேண்டாம், நான் சாப்பிட்டதான் மாமா சாப்பிடுவாரு.
சரி அப்போ வேண்டாம், ஒன்று கட்டு.
ஏ எனக்கு ஒரு பதினஞ்சு வெட்டு கொண்டு போகணும் வீட்டுக்கு.
ஏ அம்மா பதினஞ்சு கொண்டு போய் குழம்பு வைக்க வரீங்களோ?
ஏ இல்ல, கூட்டு வைக்கணும். கூட்டு வச்சு குருமா வச்சு சாப்பிடணும். ஆமா.
ஏ ஆத்தி நீங்கள் செஞ்சாலும் செய்விய.